Hello guys, welcome to my YouTube channel. பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஸ்டாக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா பை ஆர்டர் போட்டிருக்கோம். இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்க ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜி ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ அறநூறுவா கரண்ட் ப்ரைஸ் இருக்குது. இப்போ ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நூற்றி பதிமூணு ரூபாயில இருக்குது நம்மளுக்கு. பாருங்கள், நூற்றி பதிமூணுலேருந்து டக்குன்னு ஒரு நூற்றி ஐம்பது வந்துருச்சு. மார்க்கெட்டு ஏறுது இறங்கும், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ப்ராஃபிட் எந்த ப்ராஃபிட் உங்களுக்குன்னு ஒரு ப்ராஃபிட் வச்சுருப்பீங்க, ஒரு கால்குலேஷன். அதை வந்தால் விற்றுருங்க. எப்பயுமே ரொம்ப ஏறும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வந்துட்டு பிறகு மைனஸ் ஆகிடும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டி வந்துருச்சு பாருங்கள். நம்ம வாங்கியிருக்க குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் குவான்டிட்டி காமிக்கிறாங்க. பொசிஷன் டீட்டெயில்ஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா twenty seven quantity. Average price பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு வாங்கியிருக்கோம். டோட்டல் பை வேல்யூ பதினாறாயிரூவாய்க்கு வாங்கியிருக்கோம் நம்ம. இப்போ நம்மளுக்கு அதில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தேழு ரூபா. ஓகேங்களா? மார்க்கெட் ஏறும்னு நினச்சி போட்டிருக்கோம், பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு போன ட்ரேடே பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜி ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதனால் இந்த வாட்டி ஏறும்னு நினச்சேன், அந்த மாதிரி இப்போ ஏறுது. பார்க்கலாம் எப்படி இருக்குது மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், டூ தேர்ட்டி வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கலாம், இன்றைக்கி அப் ட்ரெண்டு தான் போகும்னு நினைக்கிறேன். எப்படின்னு பார்க்கலாம். அறநூற்றி நாலு வந்துருச்சு. டூ ஹண்ட்ரட் பக்கம் நம்மளுக்கு ப்ராஃபிட்டில் இருக்குது இப்போக்கி. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு. பார்க்கலாம் எப்படின்ட்டு. டூ டுவெண்ட்டி ஒன் மார்க்கெட் ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் தான் மூவ் ஆகுது. உங்களே தெரியும். கேண்டில் ஸ்டிக் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் ஸ்டிக் தான் எடுத்திருக்கு நம்மளுக்கு. என்ன தான் டவுன் ஆனாலுமே வந்துட்டு மேலே ஏற தான் பார்க்குது. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் கேண்டில் ஸ்டிக் எப்படி போகுது அப்படின்ட்டு. பாருங்கள், கீழே இறங்குது, பார்க்கலாம். ஒன் டபுள் நைன் வந்துருச்சு பாருங்கள். பார்க்கலாம். மார்க்கெட் இப்போ தான் ஆரம்பித்த உடனே நம்ம வந்துட்டு பையாட்டு போட்டோம். ஓகே, மார்க்கெட் கொஞ்சம் அப் ஆகுது.
டூ ஃபார்ட்டி ஃபைவ் வருது. பார்க்கலாம். அறநூற்றி அஞ்சு ரூபாயில இருக்குது பார்த்தீங்கன்னா. பாருங்கள், தெரியும் உங்களுக்கு மார்க்கெட் எப்படி மூவ் ஆன் ஆகுதுன்ட்டு. அடுத்த ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அப் ட்ரெண்டில் ஆகுது, டவுன் ட்ரெண்டில் ஆகுது. ரெட் ரெட் கேண்டில் ஸ்டிக்கு பாருங்கள், ரொம்ப கீழே இறங்குது பாருங்கள். பார்க்கலாம் எவ்வளவு கீழே போகுது அப்படின்ட்டு. அறநூற்றி ரெண்டு வந்துடுச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னான்ட்டு. ரொம்ப டவுன் ஆகுது, பார்க்கலாம். நீங்களும் இதை வந்துட்டு இந்த STOCK MARKET இந்த பங்குச்சந்தை நீங்களும் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஈஸியாக நீங்கள் வந்துட்டு பணம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு கெயின் பண்ணலாம். அதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு உஷாராக கற்றுக்கணும். நீங்கள் முதல்ல கற்றுக்கோங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ட்ரேடு பண்ணுறதை பற்றி நீங்கள் வந்துட்டு ஒரு பிளானிங், நல்லா ஒரு தரமான பிளானிங் பண்ணீங்க அப்படின்னா டெய்லியும் ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம் நீங்கள். ஆனால் மார்க்கெட்டை வந்து நல்லா கற்றுக்கணும். மார்க்கெட் வந்துட்டு இன்றைக்கி ஏறும், நாளைக்கு இறங்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு பை ஆர்ட்ரு செல் ஆர்ட்ரு எடுக்கணும். பார்த்துக்கோங்க. பார்த்துங்க, ரெட் ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்துச்சு, அதெல்லாம் முடிஞ்சு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்துட்டு நம்மளுக்கு க்ரீனு மேலே ஏற பார்க்குது அப் ட்ரெண்டு. பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு இரநூத்தி இருபத்தி ஒரு ரூபா இப்போதைக்கு கரண்டில் இருக்குது. பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி இருக்குது என்னான்ட்டு. சிக்ஸ் ஜீரோ ஃபோரில் இருக்குது இப்போக்கி. இப்போக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இப்போ இப்போ வரைக்கும் போனதுன்னா அறநூற்றி ஆறு ரூபாய் போயிருக்கு. அதுக்கு மேலே போகும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு ட்ரேடுக்குள்ளே வாங்க. இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து உங்களுக்கு வந்துட்டு வீடியோ போடுறது எதுக்காக அப்படின்னா நீங்களும் கற்றுக்கணும், உங்களை சுற்றி உள்ளவங்களும் வந்துட்டு நல்லா லேர்ன் பண்ணிக்கணும், அதுக்காண்டி தான். அதுக்கு எனக்கு மிகப்பெரிய எனக்கு கிடைச்ச பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா யூடியூப். அதில் வீடியோ போடுறது மூலயமா உங்களுக்கு எப்படியோ வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு அல்கிரிதம் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வரும். அப்படி வந்து வரும்போது ஸ்டார்டிங் என் சேனலை வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வீடியோ வந்துட்டு தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய வந்துட்டு என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த லிங்கை அனுப்புங்க. பாருங்கள், மார்க்கெட் பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு. டூ ஃபிஃப்டி வந்துருச்சு நம்மளுக்கு.
டூ டுவெண்ட்டி சிக்ஸ் பாருங்கள் எப்படி போகுது அப்படின்ட்டு. பாருங்கள், மேலே அப் ட்ரெண்டுக்கு ஒரு ஸ்டிக்கு எடுக்குது, கேண்டில் ஸ்டிக்கு. மேலே ஏறுமா இறங்குமான்ட்டு மார்க்கெட் பொறுத்து தான். பாருங்கள், இறங்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். மார்க்கெட் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறில் கரெக்டாக இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு வந்துட்டு மார்க்கெட் ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு சிக்ஸ் ஜீரோ ஃபோர் அறநூற்றி நாலில் இருக்குது கரண்ட் வேல்யூ அறநூற்றி நாலு. பாருங்கள், two twenty nine two hundred profit ஃபிஃப்டிக்கு வெயிட் பண்ணலாம். நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் ஏறின பிறகு கண்டிப்பாக வந்துட்டு செல் பண்ணிக்கலாம். இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பை பண்ணி செல் பண்ணலாம், செல் பண்ணியும் பை பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் மார்க்கெட் இறங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா செல் ஆர்டர் போட போகிறீங்க. மார்க்கெட் ஏற போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா பை ஆர்டர் போட போகிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட் நீங்கள் புக் பண்ண போகிறீங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு சாட்டர்டே சண்டேக்கு லீவு. ஓகேங்களா? வாரத்தில் அஞ்சு நாள், திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் ரன்னிங்கில் இருக்கும். அப்பயும் கவர்மெண்ட் ஹாலிடே ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த திங்கள்லேருந்து வெள்ளி சா அதில் வந்துட்டு லீவ் வரும். மற்ற நாள் வந்துட்டு நம்மளுக்கு மார்க்கெட் ரன்னிங்கில் இருக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த ஸ்டாக்குனா என்னன்னு தெரில. தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் தெரியாமையும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் தெரிஞ்சுமே நிறைய பேர் எடுத்து பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா இது வந்துட்டு இப்போனா காசு போட்டால் காசு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அவங்கள வந்துட்டு தப்பு சொல்ல முடியாது. அவங்கள இந்த சமுதாயம் அப்படி மாற்றிருக்குன்னு சொல்லலாம். நிறையா பேர் இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போயிட்டு கேட்டோம் அப்படின்னா, இல்லைடா டேய் அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போயிட்டு கேட்போம் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். சில பேர் வந்துட்டு பண்ணுறவங்க எடுத்து பண்ணுவாங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு மூணாவது ஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு இறக்கம் இறங்கி தான் ஏற போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பாருங்கள், ஒன் எயிட்டி சிக்ஸ் இருக்குது நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா தெரியுதா? இந்த மூணு ஸ்டிக்கு வந்துச்சு அப்படின்னா ஒரு டவுன் ஆக போகுதுன்னு அர்த்தம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு மார்க்கெட்டு. பாருங்கள், கீழே இறங்குது. இப்போ ஒரு ஸ்டாக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு எட்டு ரூபா ப்ராஃபிட் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அப்புறம் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அங்கே காமிக்கும்.
நம்ம இருபத்தி ஏழு ஸ்டாக் வச்சுருக்கோம். இருபத்தேழு ஸ்டாக்கு எட்டு ரூபா கணக்கு பண்ணிங்க அப்படின்னா இப்போ நம்ம ரன்னிங்கில் இருக்கிற ப்ராஃபிட் இந்த ஒன் செவன் ஃபோர். ஓகேங்களா? பாருங்கள், மார்க்கெட் இறங்குது, அறநூற்றி ரெண்டுக்கு வந்துடுச்சு. அறநூற்றி ஆறுலேருந்து அறநூற்றி ரெண்டுக்கு வந்துடுச்சு. பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஓகேவா? எப்படியாவது ஒரு முறையில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு யூடியூப் மூலயமா உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் கற்றுவாங்க, உங்களுக்கு கூட உள்ளவங்களையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வந்துட்டு உங்கள் டயத்தை வந்துட்டு இது வீணாக்கிற நேரமாக இருக்காது. இதை நீங்கள் பார்க்குறது மூலயமா, இந்த வீடியோ பார்க்குறது மூலயமா நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி தெரிஞ்சாலுமே இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு எடுத்து மும்முரமாக பண்ணலாம். பாருங்கள், டவுன் ஆனிச்சு, மூணு ஸ்டிக்கு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டு வந்து அறநூற்றி நாலுக்கு வந்துடுச்சு. நம்மளுக்கு டூ ஹண்ட்ரட் பக்கம் ப்ராஃபிட்டில் இருக்குது. பார்க்கலாம், மார்க்கெட் என்ன தான் இறங்குனாலுமே மேலே ஏற தான் பார்க்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அறநூற்றி நாலில் இருக்குது இப்போக்கி. பாருங்கள், தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.